Sairam, Jai Sairam, Jai Sairam. அன்பு குழந்தையே, இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனத்தில் கபடமில்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்விலிருந்து நகர்த்தி வை. எதையும் பொறுத்துக் கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்துக் கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடம் நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ எதையும் வெளிக்காட்டாதே. உன் மிகப்பெரிய சொத்து என்பது நிம்மதி மட்டும்தான். அதை உன்னை மதிக்காதவர்களுக்கு செலவழிக்காதே. அவர்களுக்கு மதிப்பை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களுக்கு புரியும்படி செய்வேன். நீ அழாதே. இன்று உன் மனத்தில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமம். அதை நான் எப்படி பந்தாடுகிறேன் என்பதை நீ பார். நான் என்ன செய்தேன்? ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலி? ஏன் எல்லோரும் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள் என்று நீ புலம்புகிறாய். மற்றவர்கள் செய்த தவறு, துரோகம் ஏன் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? ஏன் என்னை இப்படி குற்றவாளிகளாக பார்க்கிறார்கள்? அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எது என்று என்று நீ புலம்புகிறாய். ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி. மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்கள் வலிக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக மட்டுமே நீ சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். அது மூச்சை நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும். அந்த மூச்சை நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? நீ வைரம். உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்காக செதுக்கிக் கொண்டே இருக்கிறேன். நான் செதுக்கும் பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். ஆகையினால் என் குழந்தையே, நீ பொறுத்துக்கொள். உன்னை உயர வைப்பது என்னுடைய வேலை. உன்னை உயர்த்துவதும் உன்னை பாதுகாப்பதும் என்னுடைய வேலை. நீ நிம்மதியாக உறங்கு. உனக்கு உறக்கம் வர வரவில்லை என்பது நன்றாக அறிந்திருக்கிறேன். உன் உற உறக்கத்தையும் உன் வாழ்க்கையையும் செம்மையாக செய்வது என் வேலை. உனக்கு துணையாக வழித்துணையாக, உன் வாழ்விலும் துணையாக நானே வருவேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ மட்டுமே. என் செல்ல பிள்ளை நீ மட்டுமே. என் செல்ல பிள்ளை நீ மட்டுமே. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.